Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி ஆறு புள்ளி ஒண்ணுல ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய அரசாங்கத்திற்கு பல்வேறு வரி வருவாய் வழிகளில் இருந்து வரும் ஒரு ரூபாயிற்கான வருமானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு வட்ட விளக்கப்படம் வரைக. நமக்கு இங்க ஒரு அட்டவணை கொடுத்திருக்காங்க. இதை வச்சு வட்ட விளக்கப்படம் வரையணும். சரிங்களா? பாருங்க, மேல வரி வருவாய் வழி கொடுத்திருக்காங்க, அதாவது நிறுவன வரி. இனி இதோட வருமானம் பைசாயில கொடுத்திருக்காங்க, பத்தொன்பது பைசா. அடுத்து வருமான வரி, இதுல இருந்து பதினாறு பைசா, சுங்க வரி ஒன்பது பைசா, கலால் வரி பதினாலு பைசா, சேவை வரி பத்து, அடுத்து மற்றவை முப்பத்தி ரெண்டு பைசா. இங்க வட்ட விளக்கப்படம் வரையணும். அது வரையணும்னா மைய கோணம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல் அட்டவணை வரைஞ்சிக்கணும். ஓகேங்க, மேல என்னது இருக்கு? வரி வருவாய் வழி அப்படி எழுதிக்கிட்டு இதை அப்படி வரிசை எடுத்து எழுதிக்கணும். அதான் எழுதியிருக்கேன், வரி வருவாய் வழி அப்படின்னு எழுதிக்கிட்டு தந்திருக்கத இந்த மாதிரி வரிசை எடுத்து எழுதிருங்க. அப்பிறகு வருமானம் பைசாயில் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இனி இத வரிசை எழுதிக்கலாம். சரிங்களா? அதையும் நான் அப்படியே எடுத்து வரிசையா எழுதிக்கிட்டேன். இப்போ மொத்தம் கண்டுபிடிக்கணும். இங்க எழுதிக்கலாம் மொத்தம், அதாவது பத்தொன்பது பதினாறு ஒன்பது பதினாலு பத்து முப்பத்தி ரெண்டு, இது எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டுனா உங்களுக்கு நூறுன்னு கிடைக்கும். சைட்ல கூட்டி பாருங்க. இனி நம்ம மைய கோணம் கண்டுபிடிக்கலாம். அது கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதியிருக்கேன். மைய கோணம் ஈக்குவல் டு கூறின் மதிப்பு பை மொத்த மதிப்பு பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. இப்போ ஒவ்வொன்னா இதுல பிரதியிடலாமா? ஃபர்ஸ்ட் நிறுவன வரி, இங்க என்னது இருக்கு? பத்தொன்பது, அதுதான் கூறின் மதிப்பு. அப்போ பத்தொன்பதை மேல எழுதிக்கலாம் பை மொத்த மதிப்பு. மொத்த மதிப்பு என்ன கண்டுபிடிச்சா நூறு, இதை கீழே எழுதிக்கணும். பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. டிகிரியை பரவ போட்டுக்கலாம். முன்னூற்றி அறுபதை மட்டும் ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல். இதுக்கு மேல கேன்சல் பண்ணாதுங்க. பைக்கை கீழே பத்து இருந்தாதான் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ மேல உள்ளதையும் மேல உள்ளதையும் பெருக்கிடலாமா? பத்தொன்பதையும் முப்பத்தி ஆறையும் பெருக்குனா அறுநூற்றி எண்பத்தி நாலுன்னு கிடைக்கும். பைக்கை கீழே பத்து இருக்கு பாருங்க, ஒரு ஜீரோ. அப்போ புள்ளிய ஒரு நம்பர் தள்ளி வைக்கணும். அதாவது இங்க வரும் புள்ளி. சரிங்களா? நாலுக்கு இந்த சைடு வரும். அப்ப அறுபத்தெட்டுக்கு அடுத்து புள்ளி வரும். அறுபத்தி எட்டு புள்ளி நாலு டிகிரி. மறக்காம டிகிரி எழுதிக்கணும். இனி இந்த பதினாறு மொத்த மதிப்பு நூறு, பைக்கு கீழே நூறு வரும். அடுத்து முன்னூற்றி அறுபது டிகிரி. இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல்.
பதினாறையும் முப்பத்தி ஆறையும் பெருக்குனா ஐநூற்றி எழுபத்தி ஆறு.
பைக்கு கீழே இங்க பத்து இருக்கு. இப்போ இங்க ஒரு ஜீரோ. அப்ப புள்ளிய ஒரு நம்பர் தள்ளி இங்க வைக்கணும். ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு அப்படின்னு வரும். ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு டிகிரி எழுதிருங்க. அடுத்து இந்த ஒன்பது பைக்கு கீழே நூறு பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல். ஒன்பதையும் முப்பத்தி ஆறையும் பெருக்குனா முன்னூற்றி இருபத்தி நாலு. பைக்கு கீழே பத்து இருக்கு. இங்கே அதே மாதிரி ஒரு நம்பர் தள்ளி இங்க வைக்கலாம். முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு டிகிரி அப்படின்னு வரும். அடுத்து பதினாலு பைக்கு கீழே நூறு, மொத்த மதிப்பு நூறு பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல். பதினாலையும் முப்பத்தி ஆறையும் பெருக்குனா ஐநூற்றி நாலு. பைக்கு கீழே பத்து இருக்கு.
இங்கே ஒரு ஜீரோ, அப்போ ஒரு நம்பர் தள்ளி இங்க வைக்கணும். ஐம்பது புள்ளி நாலு டிகிரி. இனி பத்து மேல வரும், மொத்த மதிப்பு நூறு, அது பைக்கு கீழே வரும், பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. பாருங்க, இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். பத்தையும் முப்பத்தி ஆறையும் பெருக்குனா முன்னூற்றி அறுபது, பைக்கு கீழே பத்து இருக்கு, இங்கே ஒரு ஜீரோ, அப்போ ஒரு நம்பர் தள்ளி இங்க வரும் முப்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ அடுத்த டிகிரி. இங்க என்னது இருக்கு? முப்பத்தி ரெண்டு, பைக்கு கீழே நூறு வரும், பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. ஓகே, இந்த ஜீரோவும் இந்த ஜீரோ கேன்சல். முப்பத்தி ரெண்டையும் முப்பத்தி ஆறையும் பெருக்கலாம். பெருக்குனா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். பைக்கு கீழே பத்து இருக்கு. ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கலாமா? அப்ப ரெண்டுக்கு முன்னாடி இங்க புள்ளி வரும், எழுதிக்கலாம் நூற்றி பதினைந்து புள்ளி ரெண்டு டிகிரி எழுதிக்கோங்க. இப்ப என்ன பண்ண போறோம்னா இது மொத்தத்தையும் கூட்ட போறோம். கூட்டுனா உங்களுக்கு முன்னூற்றி அறுபது டிகிரி அப்படின்னு வரணும். கூட்டுறேன் பாருங்க. முதல் அறுபத்தி எட்டு புள்ளி நாலு டிகிரி, டிகிரி வேணா போடாண்டா, கடைசியா போட்டுக்கலாம். அப்புறம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு, அடுத்து முப்பத்தி இரண்டு புள்ளி நாலு, இனி ஐம்பது புள்ளி நாலு, அடுத்து முப்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ, அடுத்து நூற்றி பதினைந்து புள்ளி ரெண்டு. கூட்டுங்க. நாலையும் ஆறையும் கூட்டினா பத்து, பத்துக்கு கூட நாலை கூட்டுனா பதினாலு, பதினாலுக்கு கூட நாலை கூட்டுனா பதினெட்டு, பதினெட்டுக்கு கூட ஜீரோவை கூட்டுனா பதினெட்டு தான், பதினெட்டுக்கு கூட ரெண்டை கூட்டுனா இருபது. அப்ப ஜீரோ இங்க, பாக்கி ரெண்டு. அடுத்து இங்க எல்லாத்துலயும் புள்ளி இருக்கு, அதனால நம்மளும் புள்ளி போட்டுக்கலாம். இனி ரெண்டையும் எட்டையும் கூட்டுனா பத்து, பத்துக்கு கூட ஏழை கூட்டினா பதினேழு, பதினேழுக்கு கூட ரெண்டை கூட்டினா பத்தொன்பது, பத்தொன்பதுக்கு கூட ஜீரோவை கூட்டினா பத்தொன்பது தான், பத்தொன்பதுக்கு கூட ஆறை கூட்டினா இருபத்தி ஐந்து, இருபத்தைந்துக்கு கூட ஐந்தை கூட்டுனா முப்பது. அப்ப ஜீரோ இங்க, பாக்கி மூணு இங்க. மூணே ஆறையும் கூட்டினா ஒன்பது, ஒன்பதுக்கு கூட ஐந்தை கூட்டினா பதினாலு, பதினாலுக்கு கூட மூணை கூட்டினா பதினேழு, பதினேழுக்கு கூட அஞ்சை கூட்டினா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு கூட மூணை கூட்டினா இருபத்தி ஐந்து, இருபத்தைந்துக்கு கூட ஒன்னை கூட்டினா இருபத்தி ஆறு, ஆறு இங்க, பாக்கி ரெண்டு இங்க, ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு. இப்ப இங்க என்ன கிடைக்குது? முன்னூற்றி அறுபது புள்ளி ஜீரோன்னு கிடைக்குது. புள்ளிக்கு அடுத்த ஜீரோன்னா அந்த ஜீரோ வேண்டாம். அப்ப முன்னூற்றி அறுபது டிகிரி எழுதிக்கலாம். முன்னூற்றி அறுபது டிகிரி. இப்ப நம்ம வட்ட விளக்கப்படம் வரையலாம். வட்ட விளக்கப்படம், அதுக்கு காம்பஸை யூஸ் பண்ணி ஒரு வட்டம் வரைஞ்சிருங்க இந்த மாதிரி. ஓகே, வரைஞ்சிட்டேன். இனி மையத்துல புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த மையத்தையும் பருதியையும் தொடுற மாதிரி ஒரு கோடு இப்படி. அட்டவணையை பாருங்க. நிறுவன வரி அறுபத்தி எட்டு புள்ளி நாலு டிகிரி. புள்ளிக்கு அடுத்துள்ளது பாக்காண்டா, ஏன்னா நம்ம தோராயமா குறிச்சா போதும், சரிங்களா? அப்ப அறுபத்தி எட்டுல புள்ளி வைக்க போறோம். அதுக்கு பாகியமானி எடுத்துக்கோங்க. கரெக்டா மையத்துல வைங்க. வச்சிட்டேன். இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோவை தான் பார்க்கணும். நம்ம அறுபத்தெட்டுக்கு நேரம் புள்ளி வைக்கணும். அறுபது இங்க இருக்கு. அறுபத்தி எட்டுனா அறுபதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த சின்ன கோடுல எட்டாவது கோடுக்கு நேரா புள்ளி வைக்கணும். எட்டாவது கோடு இங்க இருக்கு, புள்ளி வச்சிடலாம். இனி இணைக்க போறோம். மையத்துல இருந்து பருதியை தொடுற மாதிரி இணைச்சா போதும். சரிங்களா? அந்த புள்ளி வரைக்கும் நீட்டிக்காண்டாம். இப்போ இந்த கோணம் தான் அறுபத்தி எட்டு புள்ளி நாலு டிகிரி. எழுதும் போது கரெக்டா எழுதிக்கணும். இது நிறுவன வரி அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து வருமான வரி, அது ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு டிகிரி. ஐம்பத்தி ஏழா குறிச்சா போதும். ஓகே, இப்போ பாகியமானிய இந்த கோடுக்கு மேல வைங்க. ஐம்பத்தி ஏழுல புள்ளி வைக்க போறோம். இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோவை பாருங்க. ஐம்பது இங்க இருக்கு. ஐம்பத்தி ஏழுனா ஐம்பதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த சின்ன கோடுல ஏழாவது கோடுக்கு நேரா புள்ளி வைக்கணும். ஓகே, அப்போ ஏழாவது கோடு இங்க இருக்கு, புள்ளி வச்சுட்டேன். இனி இணைக்கலாம். மையத்தையும் பருதி வரைக்கும் இணைங்க. இணைச்சிட்டேன். இதுதான் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு டிகிரி வருமான வரின்னு எழுதிக்கலாம். பிறகு சுங்க வரி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு டிகிரி. முப்பத்தி ரெண்டா மட்டும் குறிச்சா போதும். இங்க இந்த கோடுக மேல பாகியமானிய வைங்க, வச்சிட்டேன். இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோவை பாருங்க. ஓகே, முப்பத்தி ரெண்டுனா முப்பது இங்க இருக்கு. இப்போ இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சின்ன கோடுல ரெண்டாவது கோடுக்கு நேரா புள்ளி வைக்கணும். அதுதான் முப்பத்தி ரெண்டு. இணைக்கலாம். இணைச்சிட்டேன். எழுதிக்கலாம். இதுதான் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு டிகிரி சுங்க வரி. அப்புறவு கலால் வரி ஐம்பது புள்ளி நாலு டிகிரி. ஐம்பதுக்கு நேரா புள்ளி வைங்க. ஓகே, இந்த கோடுக்க மேல பாகியமணிய வைங்க, வச்சிட்டேன். இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோவை பாருங்க. ஐம்பது இங்க இருக்கு. அப்போ ஐம்பதுக்கு நேரா புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சாச்சு. இனி இணைக்கலாம். இதுதான் ஐம்பது புள்ளி நாலு டிகிரி. இது கலால் வரி. அடுத்து சேவை வரி முப்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ டிகிரி. முப்பத்தி ஆறுல குறிச்சா போதும். ஓகே, இப்போ இந்த கோடுக மேல பாகியமானிய வைங்க, வச்சாச்சு. இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோவை தான் பார்க்கணும். இதுல முப்பது இருக்கு. முப்பத்தி ஆறுனா முப்பதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த சின்ன கோடுல ஆறாவது கோடுக்கு நேரா புள்ளி வைக்கணும். ஓகே, ஆறாவது கோடுல புள்ளி வச்சாச்சு. இனி இணைக்கலாம். இதுதான் முப்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ டிகிரி. இது சேவை வரி, எழுதிக்கலாம். கடைசியா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. மற்றவை நூற்றி பதினைந்து புள்ளி ரெண்டு டிகிரி. ஓகே, பாக்கி இருக்கு பாத்தீங்களா? இது கரெக்டா நூற்றி பதினைந்து புள்ளி ரெண்டு டிகிரியா தான் இருக்கும். அப்போ டைரக்டா எழுதிக்கலாம் நூற்றி பதினைந்து புள்ளி ரெண்டு டிகிரி. இதுல மற்றவை அப்படின்னு எழுதிக்கணும். ஓகே, கொஸ்டின்ல கேட்ட மாதிரி வட்ட விளக்கப்படம் வரைஞ்சிட்டோம். இவ்வளவு தான் இந்த சம்.